எப்படி சிஏஏ சட்டம் நம்முடைய உடைமையை, நம்முடைய குடியுரிமையை பறிக்கும் என்று சொல்லி நாம் வீதிக்கு வந்தோமோ, அதற்கு கொஞ்சமும் இணை இல்லாத அந்த அளவிற்கு மோசமான ஒரு சட்டம் தான் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா. இந்த சட்ட திருத்தத்தினுடைய பெயரை கொண்டே இது நம் கண்களில் எவ்வாறு குத்தும், இது நம்முடைய உரிமையை உடைமையை எவ்வாறு பறிக்கும் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்தியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அணுகுண்டு சோதனை நடத்தினாங்க. அந்த அணுகுண்டு சோதனை நடத்தும் போது அந்த சோதனைக்கு வச்ச பேர் என்ன தெரியுமா? ஸ்மைலிங் புத்தர், சிரிக்கும் புத்தர். அமைதியா இருக்கணும், அஹிம்சை அப்படின்னு வலியுறுத்தின புத்தரினுடைய பேர்ல அணுகுண்டு சோதனை நடத்தினாங்க, ஸ்மைலிங் புத்தர் சொல்லி. அதே கான்செப்ட்ல தான் இந்த வக்ஃபு சொத்தை நம்மிடமிருந்து அபகரிப்பதற்கு இப்போ புதுசா இவங்க வச்சிருக்கக்கூடிய சட்டத்தினுடைய பேர் என்ன தெரியுமா? Unified Waqf Management Empowerment Efficient and Development.